பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்லை கவலைப்பட்ட சூழ்நிலைமையில இருக்கிறீங்களா? கவலைகள் இருந்தால் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் நின்று கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வார்த்தை என்னவென்றால், ரெண்டு கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்து நான்காவது அதிகாரத்தினுடைய பதினேழாம் வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளையே நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நாம் ரட்சிக்கப்படும் பொழுது காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளையே நாம் நாடிக்கொண்டிருக்கிறோம். தேவனுடைய ராஜ்யமும் தேவனுடைய காரியங்களும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக காண்பிக்கப்படவில்லை. காணப்படாதவைகளையே நாம் நோக்கி கொண்டிருக்கிறோம். அதனால இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடுகளும் போராட்டங்களும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இன்றைக்கு நாம பார்க்கிறது எல்லாமே லேசான உபத்திரவங்கள் தான். இந்த பூமியில நம்ம பார்க்கக்கூடிய உபத்திரவங்கள் எல்லாமே ரொம்ப லேசான காரியம், லேசான உபத்திரவம். ஆனால் இனி நமக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த மேலான வாழ்க்கை, அந்த நித்திய ஜீவன், அந்த நித்தியமாய் வாழப்போகிற நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னாடி இந்த ஒரு காரியத்தை நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இது ஒண்ணுமே இல்லை, இது ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்க்கும்போது இது ஒண்ணுமே இல்லை. ஆண்டவர் அதை தான் இன்றைக்கு நமக்கு சொல்றாரு. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் கற்றுக் கொடுக்கிற காரியம் அதி சீக்கிரத்தில் நீங்கி விடுகிற இந்த லேசான உபத்திரவம். இன்றைக்கு நம்ம பார்க்கறது எல்லாமே லேசான உபத்திரவம் தான். ஏன்னா இந்த பாடுகள் எல்லாமே இனி நாம ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த மேலான அந்த நித்திய வாழ்க்கைக்குள்ள போகும்போது அவைகள் ஒன்றுமே இல்லாமல் போய்விடும். அந்த அளவுக்கு ஒரு நித்திய கனமகிமையை நமக்கு உண்டாக்குகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு போராட்டங்கள் வருது அப்படின்னா, நாம காணப்படுகிறவைகளை காணவில்லை, காணப்படாதவைகளையே நாம் பார்க்க ஆயத்தப்படுகிறோம். அதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டவர்கள். அப்படித்தானே? காணப்படுகிற ஒன்றை நாம் ஆராதிக்கவில்லை, காணப்படாதவைகளையே நாம் ஆராதிக்கிறோம். தேவன் ஆவியாக இருக்கிறார். நம்ம ஆவியோடும் உண்மையோடும் தான் தேவனை தொழுது கொண்டிருக்கிறோம். நமக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்ட நித்திய ராஜ்யம் என்பது கண்களுக்கு முன்பாக காணப்படாத ஒன்றாக, இப்படி எல்லாமே காணப்படாதவைகளாக இருக்கிறதுனால அதை நாம் விசுவாசித்து ஆராதிக்கிறோம், விசுவாசித்து தேவனை தொழுது கொள்ளுகிறோம். அப்ப எதிராளியாய் நிற்கிறவனுக்கு கோபம் வரத்தானே செய்யும்.
அப்ப நம்மை உபத்திரவத்துக்குள்ள நம்ம ஒப்பு கொடுக்கத்தானே செய்வோம். உபத்திரவத்தை நமக்கு எப்படியாவது காணாத ஒன்னையே இந்த அளவுக்கு விசுவாசிச்சு நிக்கிறாங்களே, அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் தேவ ஜனங்கள் அவனுடைய ஜனங்களுக்கு முன்பாக காண்பிச்சு எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கிறோமே, இந்த ஜனங்கள் காணப்படாதவைகளையே பார்த்து இவ்வளவு விசுவாசத்துல நிக்கிறாங்களே, அப்ப அவனுக்கு பத்திக்கிட்டு எரியத்தானே செய்யும். பிசாசுக்கு அப்படித்தானே இருக்கும். அப்ப அவன் என்ன செய்வான்னா சில போராட்டங்களை நமக்கு கொடுக்க தான் செய்வான். ஏன்னா நாம தேவனை விட்டு வழி விலகி போகணும், அவனுக்கு பிரியமான வழியில நம்ம போகணும், போக வைக்கணுங்கிறது அவனுடைய காரியமாக இருக்கிறது. அப்ப இன்றைக்கு தேவ சமூகத்துல நிற்கிற தேவனுடைய பிள்ளைகள் நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு உணர்வு என்ன அப்படின்னா, எனக்கு தேவன் அனுமதித்திருக்கிற இந்த பாதைகள், இந்த காரியங்கள் எல்லாமே நான் தேவனை விட்டு விலகி போகிறதற்காக அனுமதிக்கக்கூடிய பாடுகள். இன்னைக்கு நம்ம எப்படி நிக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நாம் அறிக்கையிட போவது இந்த பாடுகள் எனக்கு ஒண்ணு பெரிய விஷயமே கிடையாது. ஏனென்றால் நான் பார்க்க போகிற நித்திய கன மகிமைக்கு முன்பாக இது ஒண்ணுமே கிடையாது. இதைத்தான் இன்னைக்கு நாம் அறிக்கையிட வேண்டும். தேவன் இதைத்தான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். இதைத்தான் தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. இன்னைக்கு நாம எப்படி ஆண்டவரிடத்துல போய் நிக்க போறோம் அப்படின்னா, ஆண்டவரே இன்றைக்கு நான் பார்க்கிற காரியங்கள் எல்லாம் லேசான உபத்திரவம், ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் நான் பார்க்க போவது, நான் ஆயத்தமாய் கொண்டிருப்பது அந்த நித்திய வாழ்க்கை. அந்த நித்திய வாழ்க்கையில தேவன் எனக்கு ஆயத்தப்படுத்தினவைகளுக்கு முன்பாக இந்த பாடுகள் ஒன்றுமில்லைன்னு சொல்லி பாருங்க. பிசாசுக்கு அப்பதான் வந்து வெறியாகணும். பிசாசை நம்ம தோற்கடிக்கிறதுக்கு நம்ம கையில கொடுக்கப்படுகிற ஆயுதமே தான். இந்த அறிக்கையை நாம செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு பார்க்கிற இந்த போராட்டம், ஏன்னா பிசாசு இன்னைக்கு நம்ம இவ்வளவு தூரத்துக்கு துரத்துறதுக்கும் போராடுறதுக்கும் காரணம் என்னன்னா, நாம் தேவனை விசுவாசிக்கிறோம், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனாலதான் அவனுக்கு பார்க்கும் போதெல்லாம், நம்மளை பார்க்கும் போதெல்லாம் பயங்கரமா இருக்கும், கோபம் அப்படியே பத்திக்கிட்டு எரியும். ஏன்னா ஆண்டவர் கூட இருக்கிறாரு, ஆண்டவரோடு கூட இன்னும் விசுவாசிக்கிட்டே இருக்க, இத்தனை போராட்டத்தை கொடுத்தும் இன்னும் ஆண்டவரை விசுவாசிக்கிட்டே இருக்கிறான் பார்த்தீங்களான்னு சொல்லி நம்ம பார்க்கும் போதெல்லாம் பிசாசுக்கு ஒரு கோபம் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம அறிக்கையிட போறோம், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, என் தேவன் எனக்கு ஆயத்தம் பண்ணினதுக்கு முன்னாடி இன்னைக்கு நான் பார்க்குற போராட்டம்லாம் ஒரு போராட்டமே கிடையாது. ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு அறிக்கையிட போறோம், இந்த போராட்டங்கள் லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்துல நீங்கக்கூடிய ஒரு லேசான உபத்திரவம் தான் இன்றைக்கு நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறார், அதி சீக்கிரத்தில் நீங்கக்கூடிய லேசான உபத்திரவத்தை கண்டா நீங்க கலங்கிட்டு இருக்கிறீங்க, அந்த மகிமையை பாருங்க, அதுக்கு முன்னாடி இது ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் வல்லமையுள்ளவர், காணப்படாதவைகளையே நாம் நோக்கி கொண்டிருக்கிறோன்றதுனால அதி சீக்கிரத்தில் நீங்கி விடுகிற இந்த லேசான உபத்திரவம் ஒருபோதும் என்னை தேவனிடத்திலிருந்து பிரிக்காது. என் தேவன் எனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளுக்கு முன்பாக இது ஒன்றுமே இல்லைங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம நிற்போமானால் நிச்சயமாக தேவன் நமக்கு செய்கிற காரியங்கள் பெரியவைகளாக இருக்கு. அதனால நாம இன்றைக்கு அறிக்கையிட போறோம், ஆண்டவரே இந்த உபத்திரவம் எல்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஏனென்றால் என் தேவன் எனக்கு ஆயத்தம் பண்ணி நித்திய கனமகிமைக்கென்று நான் ஆயத்தப்படுத்தப்பட்டவன். எனவே சத்துரு எந்த போராட்டத்தை கொண்டு வந்தாலும் சரி, அவைகள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையிலே அதி சீக்கிரத்தில் நீங்கி விடுகிற லேசான உபத்திரவம். இதை நம்ம அறிக்கையிட ஆரம்பித்தால் தேவன் நம் வாழ்க்கையிலே பலமாய் மகிமைப்படுவார். இப்ப நம்ம ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்திலே என்னை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் இம்மட்டுமாய் கொடுத்திருக்கிற நல்ல பலனுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இம்மட்டுமாய் இந்த சூழ்நிலைகளை தாங்கி வர கர்த்தர் கொடுத்த சத்துவத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா போராட்டங்களையும் எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் கடந்து வர எங்கள் பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு கொடுத்த நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இப்பொழுதும் நீர் சொன்ன வார்த்தையின் நித்திய கனமகிமையை நாங்கள் பார்க்க ஆயத்தப்பட்டவர்கள். அதற்கு முன்பாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற போராட்டங்கள் எல்லாம் அதை சீக்கிரத்தில் நீங்கி விடுகிற லேசான உபத்திரவம் தகப்பனே. அந்த உபத்திரவத்தை நாங்கள் சரியாய் கடந்து வர எல்லா தேவ எல்லா காரியங்களையும் உமக்குள்ளாக ஸ்திரப்பட்டு நிற்க கர்த்தர் எங்களை பலப்படுத்த போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.